இந்த புதிய மாதத்தில் உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 12வது வசனம், கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டு இருக்கிறது. இதுதான் இந்த மாத கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம். 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 9வது வசனம், இங்கு பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டு இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையில பெரிதும் அனுகூலமான கதவுகளை நமக்கு திறந்து தருகிறார். இந்த மாதம் கர்த்தர் ஒரு அறுவடையை காணும்படியாய் செய்வார். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனம், என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த மாதம் கர்த்தருடைய வசனத்தை விசுவாசித்து அதை கை கொள்வர்களுக்கு தேவன் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அதனை யாராலும் பூட்ட முடியாது. எந்தெந்த காரியங்களில் தடைகள் காணப்பட்டதோ, எந்தெந்த காரியத்தில் முன்னேற்றத்தை காண முடியாதபடி தடைகள் இருந்ததோ, இந்த மாதம் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் உடைத்து இந்த மாதம் நம்மை தேவன் திறந்த வாசலுக்குள் நம்மை பிரவேசிக்க செய்வார். ஏசாயா 45வது அதிகாரம் 1வது வசனம், அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்துக் கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவர்களை செவ்வையாக்குவேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வலது கையை பிடித்து, ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருடைய வலது கையை பிடித்து, வசனத்தை விசுவாசிக்கிற ஒருவருடைய வலது கையை பிடித்து கொண்டு நமக்காக தேவன் ஒரு கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார். திறந்த வாசலை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அதற்கு முன்பாக இருக்கிற எல்லா கோணலானவைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே செவ்வையாக்கி இந்த மாதம் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும்படியாய், மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும்படியாய், இந்த மாதம் அற்புதங்கள் நடக்கும்படியாய், அதிசயங்களை காணும்படியாய் கர்த்தரே உங்களுக்கு திறந்து வைத்து, கதவுகளை திறந்து வைத்து உங்களை அதற்குள் பிரவேசிக்க செய்வார். இந்த மாதம் நமக்கு கர்த்தராலே கதவுகள் திறக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.